வணக்கம். புலவர் கா kalirasa, நிறுவனர், sivagangai tholnadai குழு. நாம் தொடர்ச்சியாக sivagangai பகுதியில் இருக்கக்கூடிய தொல்லியல் சார்ந்த இடங்களை, செய்திகளை, கல்வெட்டுகளை தொடர்ச்சியாக தேடி அதை பாதுகாப்பதும் விழிப்புணர்வு ஏற்படுத்துமான பணிகளை தொடர்ச்சியாக செய்து வருகிறோம். sivagangai அரசு அருங்காட்சியகம், sivagangai tholnadai குழு, sivagangai மன்னர் மேல்நிலைப்பள்ளி தொன்மை பாதுகாப்பு மன்றம், இந்த மூன்று பேரும் இணைந்து இன்னைக்கு சிவகங்கையில் உலக பாரம்பரிய vara vizha, அதை வந்து இன்றைக்கி mupperum விழாவாக கொண்டாடி இருக்கோம். பொதுவாக உலக பாரம்பரிய vara vizha அப்படின்றது நவம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து இருபத்தைந்தாம் தேதி வரைக்கும் கொண்டாடப்படுது. இந்த நாள்களில் உலக பாரம்பரியத்தை, பண்பாட்டை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய, மாணவரிடம் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய பொறுப்பை வந்து தொல்லியல் ஆய்வாளர்களும் அலுவலர்களும் தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வராங்க. அந்த வகையில் sivagangai tholnadai குழு இந்த உலக பாரம்பரிய வார விழாவையும் உலக பாரம்பரிய marabu நாள், அதாவது ஏப்ரல் பதினெட்டு, இந்த நாள்களையும் சிறப்பாக கொண்டாடிட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நடந்த அந்த mupperum vizha அப்படின்றது முதல் நிகழ்வாக marabu நமது உறவு என்கிற தலைப்பில் ஐந்து நபர்கள், ஐந்து பேர், ஐந்து கவிஞர்கள் கூடி ஒரு கவியரங்கம் நிகழ்ந்தது. இந்த கவியரங்கத்தில் கல்லெழுத்து நமது மரபெழுத்து, தொன்மை பறைசாற்றும் பாறை ஓவியங்கள், கீழடி நமது தாய்மடி, குடைவரை நமது கொடை, பெருங்கற்காலம் நமது பொற்காலம் அப்படின்ற ஐந்து தலைப்புகளில் ஐந்து கவிஞர்கள் மிக சிறப்பாக கவிதை பாடினார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த கவியரங்க தலைமைக்கு நான் வந்து கவியரங்க தலைமையாக இருந்து இந்த கவியரங்கத்தை நிகழ்த்தினோம். அதற்கு அடுத்ததாக அரசு அருங்காட்சியகத்தில் கருத்தரங்கம் நடைபெற்றது. இந்த கருத்தரங்கில் தேனியைச் சேர்ந்த எழில்மிகு வைகை என்கிற குழுவைச் சேர்ந்த தொல்லியல் ஆய்வாளர் மதிப்புமிகு மு செல்வம் aiyya அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மூல வைகையில் தொல்லியல் தடயங்கள் அப்படின்ற தலைப்பில் வந்து மூல வைகையில் பத்தாயிரம் ஆண்டுகளாக மனிதர்கள் வாழ்ந்ததற்கான தடயங்கள் இருக்கிறது என்பதை மிக அழகாக பதிவு செஞ்சாங்க. அந்த நிகழ்வில் நமது tholnadai குழுவோட தலைவர் சுந்தரராஜன் aiyya அவர்களும், காப்பாட்சியர் பகரிசாமி aiyya அவர்களும், மற்றும் வந்து வாழ்த்துறைக்காக ஊராட்சி மன்ற தலைவர் வரதன் அண்ணா அவர்களும், மகேந்திரன் தமிழவையம் sivagangai தமிழவையம் மகேந்திரன் aiyya அவர்களும், மற்றும் ரமேஷ் கண்ணா aiyya அவர்களும் மற்றும் பலர் வாழ்த்துரைத்தார்கள். அந்த நிகழ்வை தொடர்ந்து அதற்கு அடுத்ததாக மூன்றாவது நிகழ்வாக இந்த mupperum விழாவிலே மூன்றாவது நிகழ்வாக கடந்த சில மாதங்களுக்கு முன்னால் vittaneriயிலே கண்டுபிடிக்கப்பட்ட, அதாவது கண்டெடுக்கப்பட்ட பதிமூன்றாம் நூற்றாண்டை சேர்ந்த ஆசிரியம், அரிய வகை ஆசிரியம் kalvettu வந்து ஒப்படைப்பு நிகழ்வு நடைபெற்றது. இந்த ஆசிரியம் என்பது பாதுகாப்பு, ஆச்சரியம் என்கிற வட சொல்லிலிருந்து பாதுகாப்பு என்கிற சொல்ல தான் அந்த ஆசிரியம் என்று தமிழ்படுத்தி கல்வெட்டில் குறிப்பிடுறாங்க. பொதுவாக வந்து இந்த ஆசிரியம் என்பது சமணர்கள் அபயதானம், ஔடவதானம், உண்ண உணவு கொடுக்கக்கூடிய அன்னதானம், இப்படிப்பட்ட தானங்களை சமணர்கள் தொடர்ச்சியாக பின்பற்றி வந்திருக்கிறார்கள். அவர்கள் அருகில வந்து அபயமாக, அதாவது தனக்கு உதவி என்று அடைக்கலம் வருபவர்களை பாதுகாக்கக்கூடிய செயலை செஞ்சு வந்திருக்காங்க. ஆனால் பின்னாடி இது வந்து வணிக குழுக்களுக்கோ மற்றபடி யாரெல்லாம் வந்து ஆதரவு தேடி வருகிறார்களோ அவர்களுக்கும் அந்த பகுதியை ஆட்சி செய்தவர்களால் அல்லது அந்த ஊர் குழுக்களால் இந்த மாதிரியான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கார்கள். அப்படிப்பட்ட ஒன்றை தான் அந்த கல்வெட்டில் நாம் பார்க்க முடியுது. அந்த கல்வெட்டில் கீழ்மங்கல நாட்டு வழுதிவாழ் மங்கலமான அப்படின்னு போட்டிருக்காங்க. அப்போ அந்த vittaneri என்பது வழுதிவாழ் மங்கலம் என்று அழைக்கப்பட்டிருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த வழுதிவாழ் மங்கலம் பற்றி பராந்தக சோழன் வெற்றி கொண்ட செய்தியை அவரோட kalvettu குறிப்பிடுது என்பது ஒரு அருமையான செய்தி. அப்படிப்பட்ட இந்த வழுதிவாழ் மங்கலத்தில் அஞ்சினார் புகலிடம் என்கிற ஆபத்திற்கு உதவக்கூடிய இந்த kalvettu பதிமூணாம் நூற்றாண்டு காலத்தில் எழுதப்பட்ட எழுத்தமைதியில் வந்த kalvettu சில நாட்கள் முன்னே நம்ம கண்டுபிடிச்சோம், tholnadai குழு வந்து அடையாளப்படுத்தினோம். அதை கொண்டு வந்து அதோட முதன்மை கருதி sivagangai அருங்காட்சியகத்தில் இன்று ஒப்படைத்தோம். இதற்கு உறுதுணையாக இருந்த sivagangai vittaneri ஊராட்சி மன்ற தலைவர் வரதனன் அவர்களுக்கும், தம்பி சேதுபதி அவர்களுக்கும், அதே போல் அவ்வூரை சார்ந்த தோழர் பிரபாகர் அவர்களுக்கும் நேரில் நன்றி தெரிவித்துக்கிறோம். மேலும் இந்த நிகழ்விற்கு எப்போதும் sivagangai tholnadai குழுவோட செயல்பாட்டிற்கு முழு துணையாக இருக்கக்கூடிய எங்களது செயலர் நரசிம்மன் அவர்களுக்கும், இணைச் செயலர் முத்துக்குமரன் அவர்களுக்கும், எங்கள் தலைவர் சுந்தரராஜன் aiyya அவர்களுக்கும், அருங்காட்சியக காப்பாட்சியர் மதிப்புமிகு பக்ரிசாமி அவர்களுக்கும் நேரத்தில் நன்றியை உரித்தாக்கிக் கொள்கிறேன். புலவர் கா kalirasa, நிறுவனர், sivagangai tholnadai குழு.